சென்னையில் ஏழாயிரம் சதுர அடி பரப்பிலே பங்களா ஒன்றை வாங்கி அசத்தி இருக்கிறது நயன்தாரா விக்னேஷ் சிவன் ஜோடி. அண்மைய காலங்களிலே நயன்தாராவினுடைய நடிப்பு பேசப்படுகிறதோ இல்லையோ, அவருடைய பிசினஸ் சும்மா கொடி கட்டி பறக்கிறது. நயன்தாராவினுடைய கவனமும் இப்ப பிசினஸ் பக்கம்தான் இருக்கிறது. தமிழ் சினிமாவினுடைய நட்சத்திர ஜோடிகளான இருவரும் இணைந்து ரவுடி பிக்சர்ஸ் என்ற ஒரு தயாரிப்பு நிறுவனத்தையும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதைவிட அலங்கார பொருட்களினுடைய விற்பனை, நாப்கின் விற்பனை என்று வியாபாரம் தொடர்ந்து கொண்டே போகிறது. அப்ப பணத்துக்கு பஞ்சம் இருக்காது இல்லையா? அதனால இப்படி புதிய புதிய விஷயங்களில் ஈடுபடுகிறார்கள் போல. ஆனால் அதையும் கொஞ்சம் கிரியேட்டிவா யோசிக்கிறார்கள் என்பதுதான் சிறப்பு. சரி, இந்த பங்களாவுக்குள் அப்படி என்னதான் இருக்கிறது என்றதை பார்க்கலாம் வாங்க. இது ஒரு பழைய கால பிரித்தானியர் காலத்திலே கட்டப்பட்ட ஒரு கட்டடம். இந்த கட்டடத்தை தான் வாங்கி ஒரு அழகான அற்புதமான அட்டகாசமான ஸ்டூடியோவாக மாற்றியிருக்கிறார்கள். ஆனாலும் அந்த கட்டடத்தினுடைய மகிமை சிதைக்கப்படவில்லை. பழமையான அதே பிரித்தானிய சுவையுடன், தனித்துவமான நேர்த்தியுடனும் இயற்கையான அழகுடனும் இது வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. பாருங்கள், முழுமையான வடிவமைப்பு, அமலாக்கம், பொருட்களினுடைய தேர்வு, தயாரித்தல், இறுதி ஒப்புதல் எல்லா பணிகளையும் செய்யறதுக்கு வெறும் நாற்பது நாட்கள் தான் எடுத்திருக்கிறது. வெளிப்புற அமைப்பை மாற்றாமல் குளிர்ச்சிக்காகவும் விரிவாக்கத்துக்காகவும் உள்ளே சில மாற்றங்களை செய்திருக்கிறார்கள், அவ்வளவுதான். கட்டடத்தினுடைய பழமை பாதுகாக்கப்பட வேண்டும் என்றதுக்காக மரத்தூண்களை கூட மாற்றவில்லை என்றா பாருங்க. இந்த ஸ்டூடியோ சகல வசதிகளையும் கொண்டதான ஒரு கட்டட அமைப்பு தான். கூட்டம் நடத்துவதற்கேற்ற மண்டபங்கள், விருந்தினர்களை வரவேற்க அவர்களை தங்க வைக்க தேவையான வசதி வாய்ப்புகள், பார்ப்பதற்கும் ரசிப்பதற்கும் ஏற்ற வெளிப்புற தோற்றம், உணவக வசதிகள், துணை இயக்குநர்கள் தங்குவதற்கு, கலந்துரையாடுவதற்கு, ஆலோசனை செய்வதற்கேற்ற வசதி வாய்ப்புகள். இதைவிட சிறப்பு என்னென்றா, நயன் விக்னேஷ் இருவரும் சந்திப்பதற்கான தனிப்பட்ட வசதிகளையும் அந்த ஸ்டூடியோல செய்திருக்கிறார்கள். எப்படி ஒரு மாஸ்டர் மைண்ட் என்றதை யோசிச்சு பாருங்க. எனக்கு பிடித்த பகுதி விக்னேஷ் சிவனுடைய ஸ்டூடியோ தான் என்று நயன்தாரா நெகிழ்ந்து பேசுகிறார். இப்ப நயன்தாரா மூக்குத்தி அம்மன் இரண்டாம் பாகத்திலே கடும் பிஸியாக நடித்துக் கொண்டிருக்கிறார். வியாபாரம், நடிப்பு, இப்படியான முதலீடுகள், சொத்துக்களை வாங்குவதென எல்லாவற்றிலும் சம நேரத்திலே கவனம் செலுத்துவது கடினமான விஷயம்தான். ஆனால் அதை நயன்தாரா கச்சிதமாக செய்கிறார். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மற்றும் ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.